உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிகிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புது வருஷத்தில் புது வசந்தம் நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோங்க. ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர சார்ந்த பலன்கள் நம்ம தனியாக வீடியோ பார்ப்போம். அது நியூ இயர் ஆரம்பிச்சிலேருந்து உங்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்க இருக்கிறோம். இப்போது தனுசு ராசி, அதாவது பன்னிரெண்டு வீடுகளில் நமக்கு ஒன்பதாவது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த குருவுடைய பார்வை குழுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய முதல் ராசி அப்படிங்கும்போது ரெண்டு ராசி இருக்குங்க. ஏன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதியானவர் குரு. இவர் ஒன்பதாம் இடத்துல இப்போதைக்கு நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு, அதாவது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் அன்பான புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய அதாவது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லலாம், சரிங்களா? அதுமாரி உங்களுடைய என்ன எந்த எந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, எதாக இருந்தாலும் உங்களுடைய மனதில் பட்டதை சொல்லலாம். அதாவது மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. சப்போர்ட் இல்லாமல் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுற விதம். அதாவது குருவுக்கு அதிபதியானவர் தனுஷ் பகவான், தனுசுடைய ராசி. தனுசு ராசிக்கு இதனால் வரைக்கும் வாழ்க்கை இப்படி இருக்குமா, மாறுமா, இதெல்லாம் இப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது மாறதுக்கான வாய்ப்பு இருக்குதா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நம்ம வாழ்க்கை மாறுமா, கடைசியும் கஷ்டப்படுறதோடு இருப்போமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழப்பங்கள் இருக்கக்கூடிய தனுசு ராசிகள். ஏன்னா குரு அதிபதியில் நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறோன்னா அவங்களும் நல்லா இருக்காங்க, நமக்குன்னு ஒன்றும் வரமாட்டது. இதெல்லாம் நிறைய இயங்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இப்போ தனுசு ராசி பொறுத்தவரையும் இந்த ஆங்கில புத்தாண்டு பலனில் அடுத்தடுத்து வரக்கூடிய அதிர்ஷ்டம் என்ன, அடுத்தடுத்து வரக்கூடிய ஜாக்பாட் என்ன, காசு பணம் தொட்டு மணி மணி எப்படி பார்த்தாலும் பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. என்ஜாய் பண்ணக்கூடிய ஆண்டாக பார்க்க இருக்கிறோம். புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குருவுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய முதல் ராசி தனுசு ராசி என்பர்களே, வழிகளை போக்கு புதுமைகளை தரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறக்க இன்னும் சில நாட்களே உள்ளனங்க. அந்த வகையில் இந்த புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, என்னென்ன ஆசைகள் கனவுகள் நிறைவேறுமா, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து இந்த வீடியோ நாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைய போகுதுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஏன்னா வருஷம் முடிந்து விட்டால் அடுத்த ஆண்டு நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பிறக்க இருக்கும்போது இந்த ஆண்டில்லாது நல்லவை நடக்குமா, பிரச்சனைகள் தீர்மானம் தீர்மாக தீர்வு காண முடியுமா, கனவுகள் நிறைவேறுமா என்று காத்து கொண்டிருக்க போறீங்க. நிச்சயமாக எல்லோருக்கும் இந்த ஆண்டு புதுமை செய்யும் ஆண்டாக இருக்கக்கூடிய ஆண்டாக நம்ம பார்க்குறோம். சூரியனின் ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்க போகுதுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் என்ன வர முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கும்போது, சூரியனின் நட்சத்திரமாகிய கார்த்தி நட்சத்திரத்தில் புத்தாண்டு பிறக்க போகிறதுங்க. பாரபட்சம் இல்லாமல் நீயா நானா, எந்த ராசி எந்த நட்சத்திரம் தான் பரவாயில்ல, நான் வந்து எல்லாருக்கும் நான் சமமானவன், நான் வந்து எல்லோருக்கும் ஒளியை தரக்கூடிய சம அளவில் பங்கிட்டு பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடிய சூரிய பகவான் என்பதால் எல்லோருக்குமே நல்ல ஆண்டாக தாங்க இருக்கும். இதில் தனுசு ராசி பார்க்கும்போது கஷ்டங்கள் தீரும், சொந்த தொழில் தொடங்கக்கூடிய எண்ணிக்கை அதிகரிக்க இருக்குதுங்க. நாடெங்கும் பாதுகாப்பு உணர்வு அதிகமாக கொண்டே போகக்கூடிய ஆண்டாகவும் மக்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மருத்துவத்துறையில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்துவதும் மருத்துவத்துறை அற்புதம் வளரக்கூடியதாக இருக்குதுங்க. நகையில் முதலீடு செய்யுங்கள், ஓகேங்களா? நம்ம அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முயற்சி செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க இருக்குதுங்க. ஏற்கனவே சனி பகவான் மீன மீனராசியில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சியும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குதுங்க. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வர இருக்கிறார். மீண்டும் அதே குரு பகவான் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்கு அதிசாரத்தில் போக இருக்கிறார். அதிசார குரு பெயர்ச்சி, அதாவது அதி அதிசாரம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமும் நடக்க இருக்குதுங்க. குரு அதிசாரமும் திடீர் அதிர்ஷ்டமும் அப்படிங்கிறது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் ஆக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன ஆசைகளை நிறைவேறுக்குமா, இதெல்லாம் பார்க்க இருக்கிறவங்களுக்கு. அதாவது தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் அமைந்திருக்கும் போது இந்த புத்தாண்டு பிறப்பதால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க இருக்குதுங்க. எட்டாவது வீட்டுக்கு உரிய கிரகம் ஆறாவது வீட்டில் மறைந்திருப்பதால் திடீர் யோகங்கள் உண்டாக இருக்குதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள்லாம் விலக இருக்குதுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும் யோகமும் உண்டாகிற ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்க இருக்கிறோம். ஏற்றத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கையில் ஏதாவது ஏற்றம் இருக்குமா பின்னடைவு இருக்குமா பார்க்கும்பொழுது பிள்ளைகளுக்கு திருமண யோகம் ஏற்பட இருக்குதுங்க. பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஏற்றம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த அந்த சலசலப்புகள்லாம் விலகி சந்தோஷ சந்தோஷம் ஏற்பட இருக்குதுங்க. சங்கடங்கள் நீங்கும். குரு பகவான் இந்த ஆண்டு முழுவதும் சாதகமாக இருக்கிறார். ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அப்படி பார்க்கின்ற நேரத்தில் இந்த ஆண்டு புத்தாண்டு பிறக்குள்ளது ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்குதுங்க. லாபம் ஏதாவது திடீர் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது லாபம் திடீர் லாபம்லாம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக பார்க்க இருக்கிறோம். அதாவது ஜனவரி மாதம் முதல், அதாவது ஜனவரி முதல் மே மாதம் வரையிலான ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் உங்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்க போகிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி வரை குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். அந்த காலகட்டங்களில் வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள், வெளிநாட்டு வியாபாரங்கள் கிடைப்பதும், திடீர் லாபம் கிடைப்பதும் போன்ற போன்ற உண்டாகக்கூடிய ஆண்டாக பார்க்க இருக்கிறோம். அதுமாதிரி பண வரவு பொறுத்த வரைக்கும் அதே நேரத்தில் அலைச்சல்களும் செலவினங்களும் பணம் கொடுத்து ஏமாறுவது போன்ற விஷயங்களும் உண்டாக இருக்குதுங்க. அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் வரைக்கும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வருவதால் திடீர் பண வரவு, செல்வாக்கு, பெரிய பதவிகள்லாம் உண்டாக இருக்குதுங்க. திடீர் யோகெல்லாம் இருக்குதுங்க. இந்த ஆண்டு முழுவதும் வெற்றி கொடுக்கும் வகையில் சாதகமாக ராகு அமைந்திருக்கிறார். அது வரைக்கும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. புதியதாக திட்டம் தீட்டிகிட்டு இருக்கேன், இல்லை புதிதாக ஏதாவது செய்ய போகிறேன் அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் புதிய முயற்சிகளை யாவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செய்யலாமான்னு யோசிச்சு கொண்டிருக்கிற அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ராகு உங்கள் வீட்டுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்க போவதால புதிய முயற்சிகள் பழிக்கும், அதாவது தொட்டது அனைத்தும் துலங்கும். டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் இடத்தில் வருவதால செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லதுங்க. கேது பகவான் உங்களுக்கு ஓரளவு நல்ல நிலையில் இருக்கிறார். அப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நன்மை தருமாக இருக்குதுங்க. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். அப்பாவை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனத்தை பார்த்து அதை பார்த்து பயன்படுத்த வேண்டும். இந்த வருடத்தில் சுக்கிரன் சுமாராக இருப்பதால் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மே மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் மறைவதால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் மிகுந்த மிகுந்த கவனம் இருப்பது நல்லதுங்க. வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவையான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லா பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன ஏனென்றால் செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் எட்டில் மறைவதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லதுங்க. சகோதர வகையில் சிறிய இழப்புகள், ஏமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாபாரம் உத்தியோகம் அருமையாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. நினைத்தது நடக்கும். பிரித்தியுங்கிற தேவியை வழிபாட ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது உளுத்தம்பருப்பு தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த மா இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைத்தது நடக்கும் ஆண்டாகவும், அதாவது எண்ணியது எண்ணியவர் நடக்க ஆண்டாகவும் நடக்குங்க. திருமண யோகம், மனைவி திருமண யோகம், மண்மனை பூமி யோகம், வீடு கட்டுவது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. புத்திரபாய் காலம் காலகட்டம் நல்லா இருக்குங்க. திருமண யோகம் நல்லா இருக்குதுங்க. வியாபாரிகளுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. பண தேவைகளை யாரும் பூ பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும் ஆண்டாகவும் இருக்குதுங்க. வெளி மாநில வெளிநாட்டு வியாபாரங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்காகவே வந்த ஆண்டாக மாறி தெரிய இருக்குதுங்க. ஏனென்றால் உங்கள் அற்புதம் புதுமையெல்லாம் படைக்க இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் போது உங்களுக்கு பெரிய பெரிய நகரங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கூடிய ஆண்டாகவும், அதாவது அடுத்த மாநிலத்தில் பிரச்சனைகளுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. அதெல்லாம் மாறி நல்ல விதத்தில் நல்லபடியாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசாங்க ரீதியாக வேலைக்கு செல் படிக்கக்கூடிய அன்பார்ந்த பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் நல்லா இருக்குங்க. படிப்பில் அதிக ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் படிப்பில் வேலைவாய்ப்பான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. தொழில் அமோகமாக இருக்க போதுங்க. வியாபாரம் செழிப்பாக இருக்க போதுங்க. குடும்பம் கலகலப்பாக இருக்க போதுங்க. எண்ணியது எண்ணியவாறு நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்களுடைய மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை போக்கி உங்களுடைய வாழ்க்கையில் நல்வழிப்படுத்த இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் மிக அற்புதமான பலன்களாக இருக்க போதுங்க இந்த காலகட்டம். இது எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. எட்டாவது வீட்டுக்கு உரிய கிரகம் ஆறாவது வீட்டில் மறந்திருப்பதால் திடீர் யோகங்கள் உண்டாக இருக்குதுங்க. அதனால் சாக்பாட்டு உறுதிங்க. நேயர்களே, தனுசு ராசி அன்பர்கள் வீடியோ பொறுமையாக கேட்டு ரொம்ப நன்றிங்க. ஏதாவது உங்களுக்கு கேட்கணுன்னா நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் நல்ல கேள்வி கேளுங்க, சரிங்களா? அது எந்த கேள்வியும் பரவாயில்ல, நல்லபடியாக நல்ல கேள்வி கேளுங்க. அதாவது சந்தேகம் என்பது நமக்கு எல்லோருக்கும் உள்ளது. உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அது பா பார்க்க கேட்குற அனைவரும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ பற்றி சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.